ஒரு பாட்டில் சிவவாக்கியர் கேட்குறாரு, பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்த, செத்த பிறகு எங்க இருக்க, இது தெரியல, காதை அறுத்துவேன் 5 எழுத்தால இருந்து. இப்போ பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்த, இறந்த பிறகு எங்க இருப்ப அப்படின்னு கேட்குறாரு. நீ கடவுளாகணுன்ற, மோட்சம் பெறணுங்கிற, விடுதலை பெறணுங்கிற, எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் ஐயா, இந்த வாழ்க்கை சந்தோஷமா இல்லை, அப்பப்போ வருது போகுது, நிரந்தர சந்தோஷம் வேணும் வந்து நிற்கிறல்ல, பிறகு மேலே எங்க இருந்த தெரியல ஐயா, செத்த பிறகு யோசிச்சு பாரு, தூங்கும்போது எங்க இருக்கிற, எங்கேயும் இல்லைன்ற இடத்துல இருக்கிற, எதுவும் இல்லை, எங்கேயும் இல்லைன்ற இடத்துல இருக்கிற.
எங்க இருக்குன்னு தெரியாம இருக்கிறோம்.
அதான் பிறகு மேலே அங்கே தான் இருந்தேன், செத்த பிறகு அங்கே தான் போக போறேன். அப்போ இது இடையில ஒரு கனவு, ஒரு நீண்ட உறக்கத்துல ஒரு கனவு. இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்து வாத்தியாராக இருந்து ஒரு கனவு, மறுபடியும் தூங்கிடுறேன், அது மரணம். மறுபடியும் ஒரு கனவு. கனவுகள் மாறிக்கொண்டே இருக்கணும். ஜென்மா கிடையாது, பூர்வ ஜென்மம்லாம் கிடையாது, கனவு தான். கனவுகள் மாறிக்கொண்டே இருக்கணும், அதான் பிறவி நம்ம சொல்றோம். இடையில தூக்கம் போல மரணம். கனவு எப்ப முடியும்னா அந்த கனவு ஒழுங்கா செஞ்சா அந்த கனவு முடிஞ்சிடும். கனவு நம்ம ஒழுங்கா செய்யணும். இந்த கனவுன்னு நினைச்சிட்டு உண்மையா செய்யறது தான் ஒழுங்கா செய்யணும். எப்படி உண்மையா செய்வேன்? கனவு தானே இல்லாமல் அதை உண்மையா செய்யணும். அதான் கனவு ஒழுங்கா செய்யும். சரி, கனவு முடிஞ்சிடும், உறக்கம் நீடிக்கும். அந்த உறக்கத்துல இப்ப இருக்கிற தூக்கத்துல சுகம் தூங்கும்போது தெரியல, ஏன்ச்சா தெரியுது.
சுகம் ஏஞ்ச பிறகு.
சுகமா தூங்கணுங்க. தூங்கும்போதே தெரிஞ்சுக்கிறது தான். தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்? தூங்கக்கூடாது, ஆனா தூங்குற சுகத்தை தெரிஞ்சுக்கணும். அதுதான் ஞானம். ஏன் தெரிஞ்சுக்கணும்? அதுதானே தெரிஞ்சுக்கிற. இப்ப நீ வாழ்க்கையில் என்ன தேடுற? நீ சுகத்தை தானே தேடுறோம். ஐஸ் வாட்டர் வாங்கிக்கலாடா, சுகமா இருக்குது. சாதாரண தண்ணி குடிச்சா ஐஸ் வாட்டர் தான் சுகமாக இருக்கும். ஒரு ஒரு நிமிஷமும் சுகத்தை தேடும் பிராணி மனிதன். ஆனால் அந்த சுகம் நீடிக்குதா? இல்லை. நீடித்த சுகம் எங்க இருக்குது அப்படின்னு தேடுறான். தேடிதான் இங்கே ஆன்மீக பாதைக்கு வரான். வரும்போது அவன் சொல்லப்படுவது இந்த வாழ்க்கை ஒரு கனவு. இதை கனவுன்னு உணர்ந்த பிறகு அல்லது ஒத்துக்கின பிறகு, இவன் உணர மாட்டான், ஒத்துக்கின பிறகு உண்மையா வாழணும். அதில் சரியான அப்பாவா, சரியான மன கணவனா, சரியான வாத்தியாரா உண்மையா வாழணும். அப்படி வாழ்ந்துட்டா அந்த கனவு முடிஞ்சிடும். முடிஞ்சிச்சுன்னா தூக்கம் தொடரும். அந்த தூக்கத்தில் இருக்கிற சுகம் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்கு சுகம் தெரியல, ஏன்? இது என்ன நினைக்கிறீங்க இந்த வாழ்க்கையை? அதனால சுகம் தெரியல. இவன் செய்யலாம், அவன் செய்யலான்னு. கடவுள் உங்களுக்குள்ளேயே இருக்கிறார். கடவுள் மாத்திரமா இருக்காரு. சிறந்த பராபரமாகி எங்கும் தானாய் தீர்க்கமுடன் நெறிமதி சுடர் மூன்றாகி பரந்தருளும் ஐம்போத மாயை தோன்றி பல்லாயிரம் கோடி அண்டம் படைத்த போதம் நான். அதான் போதம். சரீரத்தை நினைக்கும் போது தற்போதம். கடவுளை நினைச்சா அருள் போதம். கடவுளை நினைச்சா அருள் போதம்.
காண்பவை அனைத்தும் சொப்பனம் போல் காண்பவர் ஞானியாகும். ஜாக்கிரத்தில் போத சரணையெல்லாம் சொப்பனம் போல் ஆக்குவர் அருள்போதராகுவர். அவர்தான் அருள்போதம். சொப்பனம் போல் ஆக்கினா அருள்போதம். அந்த அருள் கண்டினியூ பண்ணிச்சுன்னா சிவம் விளங்கும். சிவம் விளங்குச்சுன்னா அவங்களுக்கு எந்த குறையும் இல்லை. சிவத்தோடு நீ ஒட்டாமல் இருக்கிறதுக்கு காரணம் இவனை ஜீவனை நினைக்கிறது தான் காரணம். அது விட்டுட்டீங்க, உன் மனசை எடுத்துட்டா நீ சிவத்தோட கலந்துக்க. தடை அங்கே தான் இருக்குது.